ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய கணையம் சரியாக இயங்காத காரணத்தினாலும் உடலில் சில குறைபாடுகள் இருக்கின்ற காரணத்தினாலும் பாத வீக்கம், பாத எரிச்சல், பாதத்தில் ஒரு அரிப்பு ஏற்படுகின்றது. இதுக்கு நம்ம ஏற்கனவே பல வகையான சிகிச்சைகள் பார்த்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு பல வகையான தெரப்பியாக கொடுக்குறோம். நீங்கள் எதை எடுத்து பயிற்சி பண்ணாலும் முழுமையான பலன் கிடைக்கும். அந்த வகையில் இது எதனால் ஏற்படுகின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சில நபர்கள் தொடர்ந்து நின்று பல மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு அலுவலகத்தில் ஒரு மிஷினில் 8 மணி நேரம் நின்றே வேலை செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி உள்ளவர்களுக்கும் பாதத்தில் வந்து அதிகமாக வலு கொடுக்குறோம். இப்போ பஸ் கண்டக்டர் எடுத்துக்கோங்க. கண்டக்டருக்கு அவங்களுடைய மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ள நடந்து அவங்க டிக்கெட் கொடுத்துட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்முடைய நேச்சர் ஆஃப் ஒர்க்கு அதிகமாக பாதத்துக்கு வேலை கொடுக்கின்றோம். அப்படி அதிக அளவு வேலை கொடுக்கும் பொழுது நமக்கு அந்த பாதத்தில் வலி ஏற்படும். கணையத்தினுடைய இயக்கம் சரியாக இல்லை அப்படின்னாலும் பாத எரிச்சல், பாத வலி ஏற்படும். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறலை, குறிப்பாக நீர்த்தன்மை சரியாக இல்லை, அந்த கெட்ட நீர் சரியாக வெளியேறலை, அப்போ பாத வீக்கம் ஏற்படும், பாத வலி, பாத வெடிப்பு ஏற்படும். ஸோ இது பல வகையான காரணங்கள் இருக்கின்றன. நாம் எடுத்த உணவு சரியாமல் இருந்தால், சரியாமையின் காரணமாக சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் சரியாக இல்லை, மலம் வந்து காலை மாலை இருவேளை கரெக்டாக வெளியே போகலை, அப்படி போகாமல் இருந்தாலும் தச வாயுக்களில் ஏற்படுகின்ற மாறுபாடுகளின் காரணமாக, வாயுத்தன்மையின் காரணமாகவும் நமக்கு பாதத்தில் ஒரு வீக்கம், ஒரு வெடிப்பு, ஒரு எரிச்சல் ஏற்படும். இது பல வகையான காரணங்கள். அப்போ இதெல்லாம் வராமல் இருப்பதற்கு தான் இன்றைக்கு நம்ம முதிரைகள் பார்க்க போகிறோம். இது சற்று வயதானவர்கள், 60 தாண்டியவர்களுக்கு இரவு தூக்கம் அவங்களுக்கு நன்றாக வராது. ஆழ்ந்த நித்திரைக்கு போகணும்னு நினைப்பாங்க, ஆனால் பாத எரிச்சல், பாத வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது இருக்கும் பொழுது அவங்களுக்கு தூக்கமின்மையும் ஏற்படுகின்றது. அப்போ நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு 9:30 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரையை வச்சுக்கோங்க. நிச்சயமாக அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இன்றைக்கு நமக்கு இந்த ப்ராப்ளமே இல்லை, தாராளமாக அந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். வருங்காலத்தில் பாத எரிச்சல் அந்த மாதிரி எதுவும் வராமல் வாழ்வதற்கும் இது ஒரு பயனுள்ளதாக அமைகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல் முத்திரை உஷ்ண சீர் முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு உடல் ஆடாமல் அசையாமல் பயிற்சி செய்யும் பொழுது 2 நிமிடத்திலே நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். உஷ்ணசீர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். கால் பாதத்திற்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ கால் பாத எரிச்சல் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உதிர் முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ். மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். அந்த சரியான மூச்சு பயிற்சியில் சுவாச ஓட்டத்தில் முதிரை செய்யும் பொழுது ஒரே நிமிடத்தில் பலன் கிடைத்துவிடும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். கால் பாதங்கள், கால் பாத நரம்புகள் அனைத்தும் இந்த முதிரையின் மூலமாக சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சில் மட்டும் தொடர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். கால் பாதம் அனைத்திற்கும், கால் பாத உறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். வலதுகால் இடதுகால் பகுதி முழுக்க வாயினுடைய தன்மை சமமாக இருக்கின்றது. அந்த பகுதியில் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை உஷ்ணசீர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கால் பாதம் முழுக்க, வலது கால் இடது கால் பாதம் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உதிர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். முத்திரைகள் பார்ப்பதற்கு எளிமையாக தெரியல. அந்த ப்ரொசீஜராக உடல் ஆடக்கூடாது, உடல் அசையக்கூடாது. அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணணும். மற்றொரு மனம் மூச்சில் லயிக்கணும். அந்த மூச்சு உள்ளே போகும்போது வயிறு வெளியே வர்றது, மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே வர்றது. இந்த முத்திரையினுடைய பலன் நமக்கு கால் பாதம், கால் பாத எரிச்சல் வராது. இத்தனையும் அப்படி பொறுமையாக நிதானமாக பண்ணணும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மேலத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. அப்படியே வஜிராசனம் போட்டுக்கோங்க. மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜிராசனம் ஏதாவது ஒரு ஆசனத்தில் பண்ணாலே போதும். உங்களுக்கு எந்த ஆசனம் நன்றாக வருகின்றதோ அதில் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ உஷ்ணசீர் முத்திரை வஜிராசனத்தில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உதிர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நடுநேரத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக கணையமும் நன்றாக இயங்கும், பேங்க்ரியாசனுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும், சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும், பாத எரிச்சல், பாத வீக்கம் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.